Kavin Real Estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சேத்பட்டு ரொம்ப வந்து ஒரு ப்ரைம் லொக்கேஷன்லேயே சொல்லலாம். பட் ரொம்ப பெரிய forty feet road, thirty feet road கிடையாது. மீடியமான ஒரு ஏரியாவில் நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க வந்திருக்கோம். ரொம்ப லோ கிளாஸ் அப்படின்னு சொல்ல முடியாது, மீடியமான கிளாஸ் பீப்புள் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. டுவெண்ட்டி ஃபீட் ரோடு, நல்லா தார் ரோடு போட்டிருக்காங்க. நான் முன்னாடி அந்த ஜங்ஷனும் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. இது ஒரு டெட் எண்ட் ஸ்ட்ரீட்டு. இதில் தான் அந்த ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். பழைய வீடுகள் நிறையா இருக்குது. இதில் வந்து ஒரு thousand eighty one square feet வந்து நம்ம லேண்ட் வந்து சேலுக்காக பார்க்க வந்திருக்கோம். சேத்பட்டு அப்படியே ஸ்டேஷனுக்கு சைட்லேயே வரும் உங்களுக்கு. ஆயிரத்தி எண்பத்தி ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு, ஆயிரத்தி எண்பத்தோரு square feet property. As per டாக்குமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஒன் தேர்ட்டி ஃபைவ் இருக்குது. சரிங்களா? நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி இந்த ப்ராப்பர்ட்டி தான். ஆயிரத்தி எண்பத்தி ஒரு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. ஃபிசிக்கலாக இருக்கிறது ஆயிரத்தி எண்பத்தோரு ஸ்கொயர் ஃபீட்டு. அதுக்கு தான் அதில் வந்து காஸ்ட்டு போட்டிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தான் தகரம் அடிச்சிருக்கு பாருங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி தான் இந்த ப்ராப்பர்ட்டி தான் ஃப்ரண்டேஜ் வந்து இருபது அடி, சைடில் நாற்பத்தொம்பது, பின்னாடி இருபத்தொன்று. டெட் எண்ட் ஸ்ட்ரீட்டு, நிறைய அப்பார்ட்மெண்ட் வீடுகள்லாம் இருக்குது. அதாவது சிட்டிக்குள்ளே சின்னதாக ஒரு வீடு கட்டணும் எனக்கு அப்படின்னா தாராளமாக இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கலாம். ஒர்த்தான ஒரு ப்ராப்பர்ட்டினே சொல்லலாம். மீடியம் கிளாஸ் பீப்புள் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா தான். நான் உள்ள ப்ராப்பர்ட்டியை நான் காமிக்கிறேன். ப்ரைம் லொக்கேஷன். இது மாதிரி சின்ன ப்ராப்பர்ட்டி வந்து நல்ல ஒரு ரேட்டுக்கு கிடைக்காது. பட்டா லேண்டு தான். அப்ரூவல் வேணால் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அப்ரூவலுக்கு எலிஜிபிளான ஒரு லேண்டு. உள்ளே வந்து லாக் பண்ணியிருக்காங்க. சைடில் நான் காமிக்கிறேன். இதுதான் ப்ராப்பர்ட்டியோட சைடில் வியூ. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. ரோட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், கார் நிறுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு கார் போகலாம். அந்த அளவுக்கு தான் ரோடோட வித்து இருக்குது. சைடில் ஃபுல்லாகவே எல்லாருமே வெளியில் தான் கார் பார்க் நிறுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கார் போகலாம். பக்கத்தில் கேட்ட வரைக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி இந்த ஏரியாவில் நிற்காதுன்னு சொல்லியிருக்காங்க. விசாரிச்சதில் சுத்தமாக தண்ணி, ஹெவி மழை பெஞ்சாலும் தண்ணி இங்கே நிற்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் வந்து ஒரு ஒன் ஹவராக மழை பெஞ்சுது, அந்த டைமில் தான் நான் எடுத்திருக்கேன். பட் இந்த ஸ்ட்ரீட்டில் வந்து தண்ணி எதுவும் நிற்கல. ட்ரைனேஜ், மெட்ரோ வாட்டர் எல்லாமே இருக்கிறது ஒரு plus point. East facing property, இருபது அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. தேவைப்படுற வந்து கூப்பிடுங்க. இதோட ப்ரைஸ் வந்து என்ன கோட் பண்ணால் one point seven two crore. சிட்டிக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு சின்ன வீடு வாங்கி உடனே கட்டணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சூஸ் பண்ணலாம். தேவைப்படுற வந்து கூப்பிடுங்க. Kavin Real Estate Chennai. Thank you.